அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்னத்த பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து தமிழ்நாட்டுல வந்து வாக்காளர் பட்டியல வந்து சீர்திருத்தம் பண்ண போறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது சொன்ன உடனே வந்து நம்மளுடைய முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள், அவர் வந்து உடனே என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடத்துறாங்க. அந்த அனைத்து கட்சி கூட்டம் நடத்திட்டு அதில் கலந்து எல்லாரும் யோ- ஆலோசனை செஞ்சுட்டு அஹ் உச்சநீதிமன்றத்தை வந்து ஒரு வழக்கை வந்து தொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க அதை எதிர்த்து வந்து வழக்கு தொடுக்கும்போது அதே வேளையில எடப்பாடி அவர்கள் வந்து இந்த சீர்திருத்தத்திற்கு வந்து வரவேற்ப த- தராரு. இவர் ஏன் வந்து எதிர்த்து வழக்கு தொடுக்கிறாரோ, இவர் ஏன் வந்து அஹ் இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் வந்து இதை வந்து கடுமையா வந்து எதிர்க்கிறாரு. ஆனா அவர் வந்து அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்து போகல. அது ஏன் போகல, ஆனா ஏன் எதிர்க்கிறார் அப்படிங்கிறத பத்தியும், அது மட்டும் இல்லாம இதை வந்து விஜய் அவர்களும் எதிர்க்கிறாரு. அப்புறம் பாமக தலைவர் அன்புமணி ராமதாசும் வந்து இதை வந்து எதிர்க்கிறாங்க. ஏன் இந்த எதிர் எதிர்த்தலும் இந்த ஆதரவும் வந்து இந்த தமிழ்நாட்டு அர அ- அரசியல்ல வந்து நடக்குது அப்படிங்கிறத பத்தியும், இந்த தேர்தல் ஆணையம் இந்த சீர்திருத்தம் பண்றதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கக்கூடிய அர தேர்தலில் வந்து என்ன மாற்றம் நிகழ்ந்துரும் அப்படின்னு இவங்க எல்லாரும் சொல்றாங்க அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல வந்து முழுசா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அவங்க சைட்ல இருந்து இது எதுக்காக பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்பெஷல் இன் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி, அதாவது தமிழ்ல வந்து சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னு வந்து இதை வந்து சொல்லாமா. இது வந்து எதுக்காக பண்றாங்க அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணையத்தில் வந்து இசிஐ, அதாவது வாக்காளர் பட்டியலை வந்து சீரமைத்தல், புதுப்பித்தல் மற்றும் துல்லியமாக கால அவகாசம் கொண்டு சீரமைக்கிறதுக்கான பணி தான் இது வந்து அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. இதை எப்படி பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஆஹ் வாக்கு சாவடி நிலை அலுவலர் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துல வந்து ஒரு போஸ்ட் இருக்கு. அதாவது ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு வாக்குச்சாவடி இருக்கும். அதுக்கான பொறுப்பாளர்கள் வந்து இருப்பாங்க. அவங்க தான் வந்து இதை வந்து ஊர் ஊரா போயிட்டு ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் வந்து விசாரிச்சு இதுக்கான ஆஹ் சீரமைப்பை வந்து பண்றதுக்காக இவங்க தான் இருக்காங்க. இது எப்படி பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு வீடா போயிட்டு அங்க வந்து இருக்கிறவங்கள்ட்ட வந்து விசாரிச்சு அவங்களுக்கு வந்து பதினெட்டு வயசு ஆச்சா அப்படின்னு பார்த்து, அதுக்கப்புறமேட்டுக்கு அதாவது கடைசி வந்து இந்த சீரமைப்பு வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இப்பதான் எடுக்க போறாங்க அப்படிங்கிறதுனால அஹ் அதுலேருந்து இது வரைக்கும் அட்ரஸ் மாறி போனவங்க, வெளிநாட்டுக்கு போனவங்க, இறந்து போனவங்க, இப்படி எல்லாத்தையுமே கண்டறிஞ்சு ஒரு கரெக்டான முறையில் இவ்வளோ பேர் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு இதை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இந்திய தேர்தல் ஆணையம் வந்து இதை பண்ணுறோம் அப்படிங்கணும். இப்படி பண்ணுறதுனால வாக்கு செலுத்துறது வந்து சரியான முறையில் நடக்கும். இது வந்து மக்களுக்கு வந்து பொதுப்படை வெ வெளிப்படைத்தன்மையாக வந்து தேர்தல் ஆணையம் செயல்படுது அப்படிங்கிறத வந்து சொல்கிறதுக்காகவும் இந்த தேர்தல் ஆணையம் வந்து இது மாதிரி எல்லாம் நடக்கும், நாங்கள் இப்படி எடுத்தோம் அப்படின்னா அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இதை எடுக்கிறோம் அப்படின்னு வந்து தேர்தல் ஆணையம் வந்து சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறத பார்த்தா இது வந்து நல்லது தானே, சரியானது தானே, எவ்வளோ பேர் இறந்துருப்பாங்க, எவ்வளோ பேர் அட்ரஸ் மாறி போயிருப்பாங்க, இதெல்லாம் வந்து சரி பண்ணுறது வந்து நல்லது தான் நமக்கு தோணும். ஆனால் இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து இதை வந்து எப்படி எடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதத்தில் வந்து வாக்காளர் பட்டியல் வந்து உள்ள கணக்குப்படி தமிழ்நாட்டில் மொத்தம் ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சம் பேர் வந்து இருக்காங்க. இதுக்கு வந்து இவங்களை வந்து எத்தனை பேர் வந்து அதாவது இந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலர்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா அறுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு பேர் வந்து இருக்காங்க. இவங்க தான் தமிழ்நாடு முழுக்க உள்ள எல்லா ஊர்களுக்கும் எல்லா வீட்டுகளுக்கும் போய் அந்த சரி பார்க்குறத வந்து பண்ண போகிறாங்க. வந்து தமிழ்நாட்டில் வந்து இது எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ பா வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நேரம்லாம் ஸ்டார்ட் பண்ணி இப்போ நட போயிட்டு இருக்குது. உங்கள் வீட்டுக்கெலாம் வரல அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்காதீங்க, வருவாங்க. அதாவது வந்து நவம்பர் நாலுலேருந்து அடுத்த வருஷம் பிப்ரவரி ஏழாம் தேதி வரைக்கும் இந்த பயணம் வந்து இவங்க வந்து இதெல்லாம் வந்து சரி பண்ண போகிறாங்க. இது அதுக்குள்ளே இதெல்லாம் வந்து சரி பண்ணி முடிக்க போகிறாங்க. அதாவது மூணு மாதத்துக்குள்ளே ஆறு கோடி முப்பத்தாறு லட்சம் பேருக்கு உள்ள வாக்காளர்களை வந்து சரி பார்க்க போகிறாங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து எப்படி சரி பண்ணுறாங்க அப்படின்னா, இதுக்கு ஒரு மூணு படிவம் கொடுக்குறாங்க. அதாவது வந்து இறந்தவங்களுக்கு ப்ளஸ்ஸு இடம் மாற்றம், வெளிநாட்டில் இருக்கவங்க, இது மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே அதுக்கு ஏற்ற மாதிரியான படிவங்கள் வந்து கொடுக்கப்படுறாங்க. அதை வந்து எப்போ கொடுக்குறாங்கன்னா, அதான் இப்போ நவம்பர் நாலுலேருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் இந்த ஒரு மாத காலம் வந்து இந்த படிவங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு மறுபடி வந்து அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து அந்த பிப்ரவரி ஏழாம் தேதிக்குள்ளே வந்து இது நடந்து முடிஞ்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தான் வந்து தமிழ்நாட்டில் நடக்க போகுது. இதில் இதில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது வந்து இந்த இதில் வந்து சொல்லியிருக்காங்க எப்படிலாம் வந்து இதை வந்து நடைமுறைப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி. அதாவது இப்போ என்னென்னா, ஒரு அந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு வீட்டுக்கு போகிறாரு அப்படின்னா அந்த வீடு வந்து க்ளோஸில் இருக்குது அப்படின்னா, அவர் வந்து அந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு மாறி போயிட்டார் அப்படின்னா நாலு தடக்க போய் விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கு இருக்கிறது வந்து காலங்கள் வந்து கம்மியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ இவர் வந்து சரியான முறையில் போயிட்டு விசாரிப்பாரா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ரெண்டாவதாக வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வந்து இப்போ வந்து பீகாரில் வந்து தேர்தல் நடந்துச்சு. அப்போ வந்து இதே மாதிரி வாக்கு வாக்காளர் திருத்த ச திருத்தம் வந்து பண்ணாங்க. அப்படி பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளரை வந்து பட்டியலேருந்து நீக்கிட்டாங்க அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்து சர்ச்சையாக ஏற்பட்டுச்சு. அதே அதனால தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவ்வளோ நாள் வந்து என்ன பண்ணீங்க தேர்தல் ஆணையத்தை வந்து, அதாவது அண்ணன் seeman அவர்கள்லாம் வந்து இதை தான் வந்து கேள்வியாகவே கேட்குறாரு. அவர் கேட்டது வந்து இந்திய அளவில் பெரிய அளவில் ட்ரெண்டாகவும் கூட மாறிச்சு. அதாவது அண்ணன் செந்தமிழன் seeman வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் இல்லாமல் இந்த மூணு மாதத்துக்குள்ள இந்த ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சம் பேர்த்த வந்து சரியான முறையில் நீங்கள் பார்த்து அவங்க இங்கே தான் இருக்காங்களா, இல்லை இங்கே இருக்காங்களா, அப்படி இங்கே இல்லை அப்படின்னா ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்ததுக்கப்புறம் அவங்களோட வாக்காளர் பட்டியலை நீக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே எப்படி அறுபத்தஞ்சு லட்சம் பேர்த்த வந்து நீக்கினீங்களோ அதே மாதிரி அங்கே வடமாநிலத்தவர்கள் வந்து இங்கே வந்து தங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இங்கே அவங்களுக்கு வந்து வாக்குரிமை வந்து அவங்க கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னா தமிழ்நாட்டோட அரசியலே வந்து ஒரு மாற்றம் வந்துடும். அதாவது அவங்களுக்கான தலைவர்களை வந்து தான் அவங்க தேடுவாங்க. அதாவது அவங்க இப்படி வ வடமாநிலத்தவங்க ஓட்டர்ஸ் எல்லாருமே வந்து அதாவது Dmk க்கோ இல்லை ஏடிஎம்கேக்கோ, ஏடிஎம்கேக்கு ஒரு கணக்கு இருக்குது, இல்லை என்டிகேக்கோ இல்லை டிவிகேக்கோ இது மாதிரியான அவங்களுடைய ஓட்டு வந்து உழவே உழுவாது. அவங்களுடைய ஓட்டு ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் BJP யோட ஓட்டு. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டு அரசியலே வந்து ஒரு இங்கே உள்ள தலைவர்கள் வந்து யாரும் ஆட்சிக்கு வர்றதுல வந்து பெரிய டவுட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் seeman வந்து சொல்கிறாரு. அதனால் வந்து வடமாநிலத்தவர்கள் வந்து வடமாநிலத்தவர்கள் வந்து வந்து இங்கே வந்து வேலை பார்க்கணும், ஆனால் அவங்களுக்கான ஓட்டுரிமை வந்து இங்கே கொடுக்காதீங்க, அவங்க அவங்க ஸ்டேட்லேயே போயிட்டு ஓட்டு போட்டுட்டு வரட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அது மட்டும் அவர் வந்து சொல்லலை. அதாவது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வடமாநிலத்தவர்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வரும்பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு இன்னர் லைன் பர்மிட் அப்படிங்கிற ஒன்று வந்து கொடுங்க. அதாவது வந்து அவங்க அங்கேருந்து எப்போ வராங்க, எவ்வளோ நாள் வேலை பார்க்க போகிறாங்க, எங்கே வேலை பார்க்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து தமிழக அரசாங்கம் வந்து தெரிஞ்சுக்கணும். வட மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து இந்த அரசாங்கம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி முன்னையிலேருந்து வந்து அவர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. இப்போ அனைத்து கட்சி கூட்டம் கூட்டினதுக்கு வந்து seeman அவர்கள் ஏன் போகல அப்படின்னா இது ஒரு மெயினான ரீசன் வந்து. ஏன்னா அப்பையிலேருந்தே அவர் வந்து seeman வந்து இந்த அரசாங்கத்துக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, இதை வந்து கவனிங்க கவனிங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அப்போல்லாம் வந்து இதை பற்றி கண்டுக்காமல் இருந்துட்டு இப்போ இந்த வாக்கு சீ சீர்திருத்தம் பண்ணும்போது மட்டும் இந்த திமுக அரசாங்கம் வந்து ஒரு நாடகம் போடுது அப்படிங்கன்னா நம்ம சொல்லிட்டோம் இதை, அவங்க வந்து அப்பயே வந்து இதை வந்து சரி பண்ணியிருக்கணும். அப்படி இல்லாமல் இப்போ வந்து இவங்க ஒரு அரசியலுக்காக இதை பண்ணி பண்ணுறாங்க, இவங்க தான் வந்து இதை வந்து இது பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க அந்த கணக்கில் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி seeman அவர்கள் வந்து சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து இந்த திருத்தம் கொண்டு வராங்களா அப்படின்னா கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது ஸ்டேட்டில் வந்து இந்த இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரி உட்பட மூணு யூனியன் பிரதேசங்கள்லையும் வந்து இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதாவது இந்த வாக்கு சீர்திருத்தம் மூலியமாக தமிழ்நாட்டில் வந்து ஆல்ரெடி இருக்க ஓட்டையுமே வந்து அவங்க கொடுக்குற ஆவணங்கள் வந்து என்னென்ன ஆவணங்கள் கேட்குறாங்க, அதெல்லாம் அவங்கள்ட்ட இருக்கா, இல்லை இறந்தவங்களுக்கான ஆவணங்கள் எப்படி கேட்குறாங்க, இப்படியான பல்வேறு குழப்பங்களும் சந்தேகங்களும் இருக்குது. அது இவ்வளோ நாள் இந்த இது பண்ணாமல் ஏன் திடீர்னு எலெக்ஷன் அடுத்த வருஷம் வச்சுக்கிட்டு இருக்கிற நாலஞ்சு மாசத்துல இவ்வளோ பேர்த்த வந்து இது வந்து எப்படி பண்ணி முடிப்பாங்க அப்படிங்கிறது வந்து சந்தேகம். இதனால தான் வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் வந்து முன்னாடியே நீங்கள் பார்த்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் அவர்களும் இதை பேஸ் பண்ணி தான் வந்து அது வந்து தவறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் எடப்பாடி அவர்கள் வந்து ஏன் ஆதரிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அந்த ஓட்டர்ஸ் எல்லாருமே, அதாவது ஒரு வட மாநிலத்தவர்களுக்கெல்லாம் ஓட்டு கொடுத்து அவங்க ஓட்டு போடுற மாதிரி இருக்குது அப்படின்னா, அந்த ஓட்டர்ஸ் எல்லாமே B J P voters. Already அதிமுகவும் B J P-யும் ஒரு அலையன்ஸில் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து எடப்பாடி அவர்களுக்கு வந்து ஒரு நல்லது தான் சேரும் அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு வேளை அவர் வந்து அதற்கு வந்து ஆதரவு தெரிவிக்கலாம் அப்படிங்கிறது நம்மளோட எண்ணமாக இருக்குது. இப்படி இந்த மாதிரி சீர்திருத்தம் இந்த இந்திய தேர்தல் ஆணையம் பண்ணுனாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து அடுத்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வந்து யார் வேணாலும், அதாவது B J P வந்து அதிக இடத்துல வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக வந்து B J P தலைவர்கள் வந்து தமிழ்நாட்டை ஆள்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து யதார்த்தமான உண்மை. அதனால் seeman அவர்கள் சொல்கிற மாதிரி வட மாநிலத்தவர்களும் இங்கே வந்து வேலை பார்க்கலாம், அவங்களுக்கு வந்து இன்னர் லைன் பர்மிட் வந்து கொடுக்கணும், இந்த அரசாங்கத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத அவர் நீண்ட நாள் கோரிக்கை அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து அதை வந்து செவி சாய்க்கல. இப்போ வந்து அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து அவங்க வந்து கோர்ட்டில் வந்து கேஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க அரசியலில் நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விறுவிறுப்பான ஒரு இது. நன்றி, வணக்கம்.